கோவையில் வழக்கறிஞர்கள் இரண்டாவது நாளாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மூன்று சட்டங்களின் பெயர்களை மாற்றியதை கண்டித்து வழக்கறிஞர்கள் நீதிமன்ற வளாகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். இந்திய நீதிமன்ற சட்டங்களான ஐபிசி, சிஆர்பிசி, ஐஇஏ ஆகிய மூன்று சட்டங்களை புதிதாக வடமொழியில் பிஎன்எஸ், பாரதிய நியாய சன்ஹிதா, பிஎன்எஸ்எஸ், பாரதிய நக்ரிக் சுரக்ஷா, பிஎஸ், பாரதிய சாக்ஷ்ய அதிநியம் என மாற்றப்பட்டுள்ளதை கண்டித்து தமிழ்நாடு புதுச்சேரியின் கூட்டமைப்பில் சார்பில் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை நீதிமன்ற பணியில் இருந்து விலகியிருப்பதாக தெரிவித்துள்ளனர். அதே சமயம் உண்ணாவிரத போராட்டம், ஆர்ப்பாட்டம் ஆகியவை முன்னெடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் நேற்று உண்ணாவிரத போராட்டமானது நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாளான இன்று நீதிமன்ற வாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கண்டன பதாதைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து நாளைய தினம் அனைத்து மாவட்டங்களிலும் மத்திய அரசு அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. தொடர்ந்து எட்டாம் தேதி திருச்சியில் கண்டன பேரணி நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.
மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, நாட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்ட, நாட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்ட, நாட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அடிப்படை உரிமைகளை, அடிப்படை உரிமைகளை பறிக்காதே, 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 பறிக்காதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டம், வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டம். விழிப்புணர்வு ஏற்படுத்தவே, விழிப்புணர்வு ஏற்படுத்தவே, ஏழை மக்களை காத்திடவே, ஏழை மக்களை காத்திடவே, சாமானிய மக்களை காத்திடவே, சாமானிய மக்களை காத்திடவே, ஜனநாயகத்தை காத்திடவே, ஜனநாயகத்தை காத்திடவே, வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டம், வழக்கறிஞர் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். அனுமதியோம், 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 அனுமதி. தானம் வழங்கிடும் புதிய சட்டங்களை அனுமதியோம், புதிய சட்டங்களை அனுமதியோம், குற்றவியல் சட்டங்களை அனுமதியோம், திணிக்காதே, திணிக்காதே, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, இந்தியை திணிக்காதே, இந்தியை திணிக்காதே. அரசியல் அமைப்புக்கு எதிரான, பொது மக்களுக்கு எதிரான, பொது மக்களுக்கு எதிரான, இயற்கை நீதிக்கு எதிரான, இயற்கை நீதிக்கு எதிரான சட்டங்களின் மாற்றத்தை, சட்டங்களின் மாற்றத்தை நீதித்துறைக்கு எதிரான, நீதித்துறைக்கு எதிரான, பொது மக்களுக்கு எதிரான, பொது மக்களுக்கு எதிரான, வழக்கறிஞருக்கு எதிரான, வழக்கறிஞருக்கு எதிரான, பொது நலனுக்கு எதிரான, பொது நலனுக்கு எதிரான சட்ட பெயர் திருத்தத்தை, சட்ட பெயர் திருத்தத்தை, சட்டங்களின் மாற்றத்தை, சட்டங்களின் மாற்றத்தை நிறுத்தி வை, நிறுத்தி வை, நிறுத்தி வை, நிறுத்தி வை. மத்திய அரசை நிறுத்தி வை. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், வக்கீல் சமூகம் ஏற்க மாட்டோம்.